அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். 176, அதன் கீழ் 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 25/6/2024, செவ்வாய். சகோதரர் மர்சேயுவின் சக தோழர்கள் கடவுளால் தூண்டப்பட்டு சகோதரர் மர்சேயுவின் செயல்களை கண்டு இதயங்களில் மிகுந்த வருத்தமுற்றார். சகோதரர் மர்சேயு தங்களைப் போல் நிறைவை எய்தியவர், தங்களை விடவும் சிறந்து விளங்கியவராக இருக்க வேலை பளுவை தங்கள் மேல் வைக்காமல் அவர் மேல் முழுவதுமாக சுமத்தப்பட்டுள்ளது என்று அவர்கள் மிகவும் வருத்தமுற்றனர். அனைவரும் ஒரு சேர பிரான்சிஸிடம் சென்று சகோதரர் மர்சேயு வேலை பளு முழுவதையும் சுமப்பது தங்கள் மனசாட்சியை உறுத்துவதாகவும் அவ்வேலைகளை தங்களுக்கும் அவர் மனமும் வந்து பகிர்ந்தளிக்கும்படி விண்ணப்பித்தனர். இதை கேட்டு பிரான்சிஸ் அவர்களின் ஆலோசனைக்கு உடன்பட்டார். அவர் சகோதர மர்சேயோவை அழைத்து, சகோதர மர்சேயோ, நான் உங்களுக்கு வழங்கிய வேலைகளில் ஒரு பகுதியை உங்கள் தோழர்கள் செய்ய விரும்புகிறார்கள். எனவே இந்த வேலைகளை பிரித்து கொடுக்க நான் விரும்புகிறேன் என்று கூறினார். சகோதர மர்சேயு மிகுந்த பணிவுடனும் பொறுமையுடனும், தந்தையே, நீங்கள் எல்லாவற்றையும் அல்லது ஒரு சிலவற்றை மட்டும் செய்ய சொன்னாலும் நான் கடவுளுக்காக செய்வேன் என்று கூறினார். பின்னர் பிரான்சிஸ் சகோதர மர்சேயுவின் தாட்சியையும் மற்றவர்களின் பகிர்வு மனப்பான்மையையும் பார்த்து அவர்களுக்கு மிகவும் புனிதமான மனத்தாழ்மையை பற்றிய ஒரு அற்புதமான மற்றும் சிறந்த மறையுரையை வழங்கினார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. கடவுள் சகோதர மர்சேயுவுக்கு கொடுத்த அருளாலும் கொடைகளாலும் தற்பெருமை கொள்ளாது தாட்சி என்ற புண்ணியத்தால் அவை வல்லமை மிகு மேல் வல்லமை கொண்டு துலங்க வேண்டும், வல்லமைக்கு மேல் வல்லமை கொண்டு துலங்க வேண்டும் என்று அவரை தாட்சியுள்ளவராக மாற்ற விரும்பினார். கடவுள் நமக்கு கொடுக்கும் கொடைகளும் அருளும் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அதிகமாக நாம் மனத்தாட்சியுடன் இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். ஏனெனில் மனத்தாட்சி இல்லாமல் எந்த நற்பண்புகளும் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
கடவுள் நமக்கு வழங்கும் மீட்பு விடுதலை அவரின் ஓர் இரக்க செயலாகும். எவ்வளவு சிறந்ததாக இருக்கும் எந்த மனிதனாலும் கடவுள் நமக்கு வழங்கும் மீட்பு அவரின் ஓர் இரக்க செயலாகும். எவ்வளவு சிறந்ததாக இருக்கும் எந்த மனிதனாலும் எந்த மனித முயற்சியாலும் இவ்வளவு சிறந்த ஒரு கொடையை பெறக்கூடியவர்களாக நம்மை உயர்த்த முடியாது. கடவுள் தமது அருளால் மட்டுமே அவரிடம் நம்மை ஈர்த்து அவருடன் நம்மை ஒன்றிக்கிறார். அவருடைய குழந்தைகளாக்க நம் இதயங்களுக்குள் தூய ஆவியை அனுப்பி நம்மை உருமாற்றி நமது வாழ்வால் அவரது அன்புக்கு பதில் அளிக்க தகுதி உடையவர்களாக்குகிறது.